அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் நந்தம்பாக்கம், அதாவது போரூர் போகிற வழியில் இருக்க நந்தம்பாக்கத்தில் சனி மற்றும் ஞாயிறு 27 மற்றும் 28ஆம் தேதி 2 நாட்களில் வேளாண்மையோட அனைத்து துறைகளும், வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை விற்பனைத்துறை, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், வேளாண்மை பொறியியல் துறை, கால்நடைத்துறை, அங்கக சான்றளிப்பு துறை என அனைத்து துறைகளும் இணைஞ்சு ஒரு கண்காட்சி நடத்துகிறாங்க. இதில் ரொம்ப முக்கியமான இந்த வேளாண் கண்காட்சி முக்கியமாக இன்னைக்கு சென்னை நந்தம்பாக்கத்தில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் 250க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் ஒரே இடத்துல தங்களோட பொருள்களை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி விற்பனைக்கு வச்சிருக்காங்க. இதோட முக்கியத்துவம் என்ன? இந்த அரங்கை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய ஒரு 300லேருந்து 500 விவசாயிகள் ஒருங்கிணைந்து அவர்கள் செய்யக்கூடிய பொருள்களை சேகரித்து ஒரே இடத்துல வச்சு மற்றும் அதை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யக்கூடிய இடம். அப்படிப்பட்ட நிறுவனம் ஒரே இடத்துல இருக்காங்க. 250 நிறுவனங்கள் இருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்? இவர்கள் உற்பத்தி செய்த பொருள்களை தமிழ்நாட்டுக்குள்ளேயே இந்த பொருள் தேவையான பொருள்கள் தேவைப்படக்கூடிய இடங்களுக்கு நம்ம விற்பனை செய்யக்கூடிய வகையில் நம்மளுடைய நடவடிக்கை உங்கள்கிட்ட வாங்கி விற்கலாம், அல்லது இவங்கள்ட்ட வாங்கி பிற மாநிலங்களில் விற்பனை பண்ணலாம். ஏன்னா எல்லாமே உணவுப் பொருள்கள் தாங்க. உணவுப் பொருள்கள் அப்படிங்கிறப்ப எல்லாருமே வாங்கி உணவு உண்ணலாம். அப்படிங்கிறப்ப இந்த பொருள்களை வாங்கி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்கள் மற்றும் இந்தியாவோட பல மாநிலங்கள்லையும் விற்பனை பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதியாளர்களுக்கு இது ஒரு முக்கியமான தளம். ஏன்னா ஒரே இடத்துல எல்லாரையும் பார்க்குறோம் பார்த்தீங்களா? பல்வேறு வகையான சுவைகள், சிறுதானியங்கள்ல ஆரம்பித்து நெல் வகைகள்ல ஆரம்பித்து அனைத்து விதமான தமிழ்நாட்டோட சிறப்பு வாய்ந்த பொருள்களை ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. தயவு செய்து இந்த இடத்த நேரில் பாருங்க. இதில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இங்கே இருக்கிற பொருள்கள் முகவரி கிடைக்கும். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் எங்கெங்கே இருக்காங்க, அவங்களால எவ்வளோ பொருள் உற்பத்தி பண்ண முடியும், நீங்கள் கேட்குற ஆர்டரை அவங்கள உடனடியாக கொடுத்துட முடியுமா, அவங்களோட தொடர்பு எண் என்ன, அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நேரில் வாங்க. இது மட்டும் இல்லாமல் வேளாண் அறிஞர்களோட பல்வேறு துறைகளோட செய்திகள் இங்கே கிடைக்கும். உதாரணத்திற்கு வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மை பொறியியல் துறை, அங்கக சான்றிதழ், கால்நடைத்துறை போன்ற அனைத்து துறைகளும் தங்களுடைய துறைகள் மூலமா மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களை விளக்கி சொல்றாங்க. இதை வந்து நம்ம பயன்படுத்திக்க ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குங்க. நம்மளுமே நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய உழவர்களை ஒருங்கிணைச்சு ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஆரம்பிக்க பெரிய வாய்ப்பு இருக்கு. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் யார் யார் செஞ்சு கொடுக்குறாங்க? தமிழ்நாடு வேளாண் வணிகம் மற்றும் விற்பனைத்துறை அவங்க பண்ணி தராங்க. நபார்டு வங்கி அவங்க பண்ணி தராங்க. ஊரக வளர்ச்சித்துறை TNRTP அவங்க பண்ணி தராங்க. இவர்கள் இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு நிறுவனங்கள் நமக்கு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களை உருவாக்கி தராங்க. இதோட நன்மை என்ன? உழவர்கள் ஒரே இடத்துல தங்களுடைய விளைபொருள்களை குமிச்சு வைக்கிறதுனால, மொத்தமாக இருக்கிறதுனால, அல்லது ஒரு இடத்துல சந்தைப்படுத்துறதுனால நிறைய வியாபாரிகளை நம்ம ஈர்க்க முடியும். அவர்கள் மூலமா நம்மளுடைய பொருள்களை நல்ல விலைக்கு விற்பனை பண்ண வாய்ப்பு இருக்குங்க. அதனால உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்ங்கிற ஒரு அமைப்பை நம்ம துவங்கலாம். அதற்கான ஒரு விழிப்புணர்வு இங்கே வந்தால் கிடைக்கும். உடனடியாக வாங்க. சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில 27 மற்றும் 28வது நாட்களில் இங்கே சென்னை நந்தம்பாக்கத்தில் போரூர் போகிற வழியில் நடக்குதுங்க. நேரில் வாங்க. உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் அப்படிங்கிறது எதிர்காலத்திற்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க. தமிழ்நாட்டை பொறுத்த, இந்திய அளவை பொறுத்த அளவில் பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அவங்க ஒரு வருடத்திற்கு 850 கோடி ரூபாய் விற்பனை பண்றாங்க. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் 300 சகாயத்ரி அப்படிங்கிறவங்க 1300 கோடி. பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவில் இருக்க பல்வேறு பகுதியில் இருக்கவங்க குறைந்தபட்சம் 100 கோடியிலேருந்து 200 கோடி வரலும் வர்த்தகம் பண்ணுறாங்க. எப்படி அவங்களால பண்ண முடியுது? உழவர்களுக்கு தேவையான இடுபொருள்கள், விதைகள், கருவிகள் போன்ற பொருள்களை வழங்குறதும், அவங்க உற்பத்தி ஆக்கின பொருள்களை நீங்கள் வாங்கி அதை பிற இடங்களுக்கு கொடுக்கறதுக்கும், இப்போ இதுக்கெல்லாம் வந்து பணம் தேவை இல்லைங்களா? அதுக்கான வங்கிகளோட உதவி அதுவும் கிடைக்கிற மாதிரி வங்கிகளோட ஸ்டால்களும் இங்கே இணைஞ்சிருக்குங்க. ஸோ அவங்கள்ட்டையும் நீங்கள் பேச முடியும். இன்னும் வெளிநாட்டு வாய்ப்புகள் அப்பேடா அப்படின்னு சொல்லக்கூடிய 18 நிறுவனத்தின் மூலமாக அவங்க மூலமாகவும், TN apex அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பொருள்களை வெளிநாட்டுக்கு சந்தைப்படுத்துகிற நிறுவனத்தோட நிறைய விவரங்கள் கிடைக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. அதை என்ன மாதிரியான பிராண்டிங் பண்ணலாம், அட்டைகள் எப்படி போடலாம், கவர் எப்படி போடலாம், உள்ள பிளாஸ்டிக் பை எப்படி இருக்கலாம், கண் கவராக இருக்கிற மாதிரி கவர்ச்சியாக இருக்கிற மாதிரி எப்படி பண்ணலாம், எல்லா விவரங்களும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்கும். இதன் மூலமாக நீங்கள் வெளிநாடுகளுக்கு அதிக அளவில் உங்களுடைய பொருள்களை மதிப்பு கூட்டு பொருள்களாக விற்பனை பண்ண பெரிய வாய்ப்பு இருக்குது. வந்து கலந்துக்கங்க, பாருங்க. உங்களுக்கு உண்மையிலே அது ஒரு உங்களுடைய அடுத்த கட்ட எதிர்காலத்திற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இவர்களோட இணைஞ்சு செயல்படுங்க. நன்றி.